பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு இலவச கல்வி உபகரணப் பொருட்கள் மற்றும் நூலக உறுப்பினர் அட்டைகள் வழங்கும் விழா கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து பல ஆண்டுகளாக செய்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக தாய் தந்தையரை இழந்த மாணவ மாணவிகள் மற்றும் ஏழை எளிய மாநகராட்சி அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், சீருடைகள், எழுதுபொருட்கள், நூலக உறுப்பினர் அட்டைகள் வழங்கும் விழா கோவை சௌரிபாளையம் கம்பன் கலைக்கூடத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் தலைமை தாங்கினார். F B cakes Sivakumar, Mahalakshmi, Rajeswari குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். சமூக சேவகர் பாலசுப்ரமணியம் விழா வரவேற்புரை ஆற்றினார். இவ்விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாநகராட்சி அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், சீருடைகள், எழுது பொருட்கள், ஸ்கூல் பேக், கைடுகள், லேமினேஷன் ஷீட், லேபிள் உள்ளிட்ட கல்வி உதவி பொருட்களை சமூக சேவகர் ஏ கே கார்ஸ் பஷீர் மற்றும் முதலியார் தண்டபாணி வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இவ்விழாவில் நூறு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மன் அடிமை அரசு கிளை நூலகத்தில் கல்வி பயில ஆயுட்கால நூலக உறுப்பினர் அட்டைகளை சௌரிபாளையம் கத்தோலிக்க தேவாங்க நலசங்கம் செயலாளர் சிறப்பு விருந்தினர் பாபு எம் கென்னடி வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். கோவை லட்சியத்துளி மக்கள் அமைப்பின் நிறுவனர் தினேஷ்குமார் மாணவ மாணவிகளுக்கு தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெற நல்ல ஆலோசனை வழங்கி வாழ்த்து உரையாற்றினார்கள். சௌரிபாளையம் கிளை நூலகர் லட்சுமிசாமி நன்றி உரை வழங்கி விழாவை நிறைவு செய்தார்கள். இவ்விழாவில் அறக்கட்டளை நிர்வாகிகள் கணேசமூர்த்தி, சுஜன், பாரதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அந்த கேமரா பாருங்க, அங்க கேமரா பாருங்க, இங்க பாருங்க, ரெடி பாருங்க, ரெடி பாருங்க, ரெடி பாருங்க, பாருங்க, கௌரி மேம். அங்க இந்த கேமரா பாருங்க.